ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த பதிவு ராகுவுடைய குணங்களை பற்றியது. ஜாதகத்தில் ராகு என்பதை பற்றி கணிப்பதற்கு ஒரு சிக்கலான ஒரு கிரகம். ஜோதிடத்தில் ராகுவை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ராகுன்னா பிரம்மாண்டத்தின் உச்சம். ராகு என்பது சீட்டிங், அடுத்தவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு கிரகத்தினுடைய உச்சத்தன்மை. பாசிட்டிவான பலன்களையும் ராகு கொடுக்கும், நெகட்டிவான பலன்களையும் ராகு கொடுக்கும். ராகு ஒரு கரும் பாம்பு. இருக்கிற நவகிரகங்களில் ராகு கேதுக்களே வலிமையான கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேதுக்களுக்குன்னு தனிப்பட்ட இடம் கிடையாது. 12 ராசி கட்டங்களில் எல்லா கிரகங்களுக்கும் ஆட்சி வீடு, உச்ச வீடு உண்டு. ஆனால் ராகு கேதுக்களுக்கு ஆட்சி வீடு என்று தன்னுடைய சொந்த வீடு எந்த வீடுமே கிடையாது. இது நமக்கு தெரியும். அப்போ ராகு கேதுக்கள் எப்படி ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை ஊற்றினோம்னா அந்த தண்ணியானது அந்த எந்த பாத்திரத்தில் இருக்குதோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவத்தை பிரதிபலிக்கும் என்பது போல, ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் அமர்கிறார்களோ அந்த வீட்டினுடைய பண்புகள் மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். லக்னத்தில் இருந்தால் லக்னாதிபதி போல செயல்படும். தன்னுடைய காரகத்தின் அடிப்படையில் லக்னத்திற்கு பலன்களை கொடுக்கும். இரண்டாம் வீட்டில் இருந்தால் இரண்டாம் வீட்டு அதிபதி போல செயல்பட்டு தன்னுடைய காரகத்துவத்தின் சார்ந்த வகைகளில் நன்மைகளையும் தீமைகளையும் கொடுக்கும். இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது ரெண்டுமே சரி, லக்னத்தை பொறுத்து நம்ம தீர்மானிக்கணும். பொதுவாக வந்து ராகு சூரியனோட இணைந்துச்சு நன்மையை கொடுக்கும், ராகு குருவோட இணைந்துச்சு தீமையை கொடுக்கும். இப்படி மாற்றி மாற்றி சொல்லவே கூடாது. ராகு பகவான் எந்த ஒரு கிரகத்தோட இருந்தாலும் சரி, இயற்கை சுப கிரகமோ இயற்கை பாவ கிரகங்களோ, எந்த கிரகத்துடன் ராகு கேதுக்கள் இணைந்தாலும் அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டாம். லக்ன சுபரா லக்ன அசுபரா. என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லக்னத்திற்கு சுபர்களின் வீடுகளில் இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்து சுபர்களுடைய இணைவு பார்வை ராகு கேதுக்கள் கிடைத்து இந்த ராகுவிற்கும் கேதுவிற்கும் வீடு கொடுத்த வீட்டு அதிபதி ஆட்சி உச்ச நிலையில் இருந்து ராகுவிற்கு சாரம் கொடுத்த சாரநாதனும் பலமாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவருக்கு ராகு திசை வருமாயின் நிச்சயமாக ராகு மகாதசை நன்மைகளை தர காத்திருக்கும். அவ்வாறு அமையாமல் லக்ன பாவர்கள் பகைவர்கள் என்று சொல்கின்ற லக்ன அசுபர்களுடைய கிரகத்தின் வீடுகளில் ராகு கேதுக்கள் அமர்ந்து லக்ன அசுபர் லக்ன பாவருடைய இணைவு பார்வை பெற்று ராகுவிற்கும் கேதுவிற்கும் வீடு கொடுத்த வீட்டு அதிபதிகள் வலிமை இழக்கின்ற காலகட்டத்தில், நீச நிலையில் இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக ராகு மகா தசை வரும் பொழுது கடுமையான கெடுபலன்களை கொடுத்தும் ராகு. லக்னாதிபதியும் பலம் இல்லாத நிலையில் ராகுவும் கெட்டு ராகு திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் அந்த ஜாதகர். கஷ்டங்களையும் அவமானங்களையும் வம்பு வழக்குகளையும் ராகு எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீட்டு ஆதிபத்தியத்தின் வழியாக நடந்துரும். அதனால ஒரு கணிப்பதற்கு மிக சிக்கலான கிரகம் என்று எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்தில் ராகு சுப தொடர்புகள் இருக்கணும், ஒரே வார்த்தை அவ்வளவுதான். ராகு சூரியனுடைய இருக்குதா? சூரியன் இந்த லக்னத்துக்கு யார்? சூரியனுக்கு ராகுக்கு எத்தனை டிகிரி இருக்குது? இதை முதல்ல பார்க்கணும். ராகு குருவோடு இணையுதா? ராகுவிற்கும் குருவிற்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளவு? ராகு குருவோடு இணையும் பொழுது இந்த குரு பகவான் லக்னத்திற்கு யார், நண்பரா பகைவரா என்பதை பார்க்கணும். இப்படிலாம் பார்த்து தான் நம்ம ஒரு ராகுவை மதிப்பிடணும். ராகு என்றாலே ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை மிகைப்படுத்தி தருவதற்கு எண்ணம். சரிங்களா? தன்னுடைய காரகத்துவம் என்ன? சீட்டிங், களவு, திருடுதல், பொய் சொல்லுதல், அபகரித்தல். சரிங்களா? இந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள் தான் ராகு இருக்கு. ஏன்னா அது ஒரு இயற்கை பாவர். சரிங்களா? ஸோ லக்னத்தில் ராகுவிற்கு பிறந்தவர்கள் தன்னுடைய எண்ணங்கள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஒன்றுமே இருக்காது, ஆனால் எண்ணங்கள் மட்டும் பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய குபேரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கற்பனைகளோட மிதப்பார். அதே இந்த ராகுவிற்கு சுப கிரகத்துடைய தொடர்பு நடக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் நிச்சயமாக நல்ல வழியில் நிறைவேறுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதே லக்னத்தில் அமர்ந்த ராகுவிற்கு பாவ கிரகங்களுடைய இணைவு பார்வை கிடைக்கும் பொழுது எந்த சூழ்நிலையாவது அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை லக்னத்தில் கொடுத்து விடுவார், ஜாதகர் கொடுத்து விடுவார். இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ இதை ராகு கேதுக்களை பற்றி கணிப்பது என்பது நம்ம ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. அனுபவத்தின் அடிப்படையில், அந்த கிரகத்தினுடைய தன்மையின் அடிப்படையில் நம்ம சொல்ல முடியும். ஓகே, இப்போ இதில் ஒரு எடுத்துக்காட்டு ஒன்றே நான் சொல்லிடுறேன். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்னிடம் ஜோதிடம் பார்க்க ஒரு மகனினுடைய தாய் வருகிறார்கள். இவங்க வந்து பள்ளிப்பாளையம், அது ஈரோடு அருகில் உள்ள ஒரு பகுதி பள்ளிப்பாளையம், அங்கேருந்து வராங்க. ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. ஆனால் அதை சொன்னோம்னா அந்த மகனை பெற்ற தாய்க்கு மனநிலை எப்படி இருக்கும் என்று சற்று யோசிச்சுட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்கிறேன் நான்.
அதை கொஞ்சம் இன்டைரக்டாக வழியெல்லாம் சொல்கிறேன் நான். இப்போது அந்த தாய் கொண்டு வந்து தன்னுடைய மகனினுடைய JATHAGAM வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், கும்ப லக்னம், சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போனா அவர் கடக ராசியில் வருவார். புனர்பூச நட்சத்திரம் 4 பாதங்கள், 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம், சரிங்களா? இதெல்லாம் கடகராசி நமக்கு தெரியும். புனர்பூச நட்சத்திரோட 4ஆம் பாதம், பூசத்தின் 4 பாகம், ஆயில்யம் 4 பாதம். ராகுவும் அங்கேயே இருக்குது. லக்னத்திற்கு 12இல் கேது இருக்குது. ஸோ ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ அவர் புதன் திசையில் அந்த குழந்தை பிறக்குது. புதன் திசையினுடைய இருப்பு ரொம்பவே சொற்பம், மிக குறைவு. கேது திசை 7 ஆண்டுகள், அதுக்கப்புறம் சுக்கிர திசை 20 ஆண்டுகள், 27. சூரிய திசை ஒரு 6 ஆண்டுகள், 33. 34 வயசு அந்த காலகட்டத்தில் இவருக்கு சந்திர திசை ஆரம்பிக்குது. சந்திர திசை ஆரம்பித்த உடனேயே இந்த ஜாதகர் மனநலம் சார்ந்தப்பட்ட வகைகளில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அந்த மனநலம் எதனால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு சுபர்களின் வீடுகளில் அமரும் பொழுது அவர் ஒரு சுபராக தன்னை எண்ணுவார். லக்ன அசுபர்கள், பாவர்கள், பகைவர்களின் வீடுகளில் அமரும் பொழுது பகைவரை போலவும் பாவரை போலவும் இந்த ராகு பகவான் செயல்படுவார். அப்போ கும்பலக்னத்திற்கு சந்திரன் வந்து 6ஆம் பாவாதிபதி, ஒரு சத்துருக்காரகன். நோய் நொடிகளையும் வம்பு வழக்குகளையும் சிக்கல்களையும் அவமானங்களையும் கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுக்கின்ற ஒரு கிரகம் கும்பலக்கணத்துக்கு சந்திரன், 6ஆம் பாவாதிபதி. சரிங்களா? இப்போ இந்த சந்திரனோட ராகு இணைந்திருக்குது. சந்திரனும் ராகுவும் ஒரே நட்சத்திரத்துல ஒரே நட்சத்திர பாதத்துல மிக நெருக்கமா அமர்ந்திருக்குது. அப்ப கிட்டத்தட்ட சந்திரனுக்கு ராகுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிகிரி தான் இருக்கும், 2.5 டிகிரி 3 டிகிரி தான் இருக்கும். சரி, இப்போ இது பாருங்க, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்குது. அப்ப இந்த சந்திரன் எந்த சந்திரன்? சூரியனை நோக்கி வருகின்ற சந்திரன். இது ஒரு அமாவாசை சந்திரன். சரிங்களா? நாளை நாளை மறுநாள் அமாவாசை அப்படிங்கிற மாதிரி நிலையில் இருக்கின்ற ஒரு சந்திரன். அப்ப முழுமையான இருள் சந்திரன். அப்ப நமக்கு தெரியும் ஜோதிடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஒரு சுபகிரகமாகவும் தேய்பிறை சந்திரன் ஒரு பாவகிரகமாகவும் நம்ம எடுத்துப்போம். ஸோ பொதுவாகவே சொல்றது கும்பலகணத்திற்கு சந்திரன் வந்து 6ஆம் பாவாதிபதியாக வருவதனால் சந்திர மகா திசைகள்லாம் வராமல் இருந்தாலே கொடுத்து வச்சது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க பாருங்க, 2 இருள் கிரகங்கள் இருக்குது. சந்திரனும் இருட்டு, ராகும் இருட்டு. அப்ப 6ஆம் பாவகம் இருளடைந்து இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் ராகுவால் சந்திரன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அது 6ஆம் பாவாதிபதி இருள் சந்திரன், ராகுவால் சந்திரன் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்போ கிட்டத்தட்ட வயசு ஒரு 33 34 வயசுல அவருக்கு சந்திர மகா திசை ஆரம்பிக்குது. சந்திர திசையினுடைய சுய புத்தியில் இவர் மனநலம் பாதிக்கப்படுகிறார். இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். சந்திரன் மனோகாரகன், சந்திரன் புத்திகாரகன், மனதை ஆட்கொள்பவர் சந்திரன். அது இருள் சந்திரனாக இருப்பதனால், ராகுவோட மிக நெருங்கி இருப்பதனால், ராகுவால் சந்திரன் பீடிக்கப்பட்டு ராகு மகாதசை சந்திர திசை வரும்பொழுது சந்திர திசையினுடைய சுய புத்தியிலேயே அவர் மனநலம் பாதிக்கப்படுகிறார். தந்தைக்கும் இவருக்கும் பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வரும் பொழுது தந்தை இறக்கின்ற ஒரு சூழல் ஏற்படுது. தந்தை இறந்து போகின்ற காரணத்தினால் அந்த தந்தையினுடைய இறப்பிற்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி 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 அவருடைய மனநலமானது ரொம்பவுமே பாதிக்கப்படுது. சரிங்களா? இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த ராகு பகவான் சந்திரனை மிக நெருங்கும் பொழுது இந்த நேரத்தில் ராகு தசை நடந்தாலும் ராகு ஆறாம் பாவாதி போல செயல்படும். சந்திர தசை நடக்கும் பொழுது சந்திரன் லக்னத்தினுடைய ஆறாம் இடத்தினுடைய பலன்களை ராகுவால் கடுமையாக பாதிக்கப்பட்டதனால மனம் பாதிக்கப்பட்டு மன நிம்மதி இழந்து மூளையானது பாதிக்கப்பட்டு புத்தி சுவாதீனம் இல்லாமல் அவர் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார். ஸோ அப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இந்த பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்குறோம், இது எப்போ சரியாக போகும்னு கேட்குறாங்க. அப்போ இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த சந்திர மகா திசை முடிந்து செவ்வாய் திசை வந்தால் தான் இவருக்கு நல்ல ஒரு அமைப்புகள். செவ்வாயும் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான். ஏன்னா கும்பலக்கணத்துக்கு செவ்வாய் யாரு? அவயோகர், விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகம். 3 மற்றும் 10 கூடிய செவ்வாய். சரிங்களா? அப்போ வந்துட்டு கேட்குறாங்க நான் என்ன சொன்னேன்னா, சந்திர மகா தசை முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகள் இருக்கும். ஆனால் சந்திரதசை முடிகிற வரலும் நன்மை இருக்காது. ஆனால் சந்திரதசை 10 வருஷம், இப்போ தான் சந்திர தசையில் சுயபுத்தி ஆரம்பிக்குது. அப்போ என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சந்திரன் ராகுவால் பாதிக்கப்பட்டிருப்பதனால், ஏற்கனவே சந்திரன் தேய்பிறை சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருப்பதனால் கடுமையான கெடுபலன்களை ஜாதகர் கொடுத்துருச்சு. அப்போ நோய் நொடிகளையும் மனம் சார்ந்த வகைகளில் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கிறார். அப்போ ராகு எந்த அளவுக்கு ஒரு ஆதிபத்தியத்தை பாதிக்குது பாருங்க. சரிங்களா? இப்போ இந்த ராகு சப்போஸ் இந்த குருவோடைய பார்வையில் இருக்குன்னு வச்சுங்களேன், லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்று போய் இந்த குருவோடைய பார்வையில் இந்த ராகுவும் சந்திரனும் இருக்குன்னு வச்சுங்களேன், இவ்வளவு பெரிய கடுமையான தொந்தரவுகளிலிருந்து ஒரு சாதாரண மருத்துவ சிகிச்சையின் மூலம் இவங்க சரியாயிடுவாங்க. இவங்களுக்கு சந்திர தசையும் நல்லா இருக்கும், ராகு மகா தசையும் நல்லா இருக்கும்.
சரிங்களா? இவங்க ஏற்கனவே லக்ன சுபருடைய நட்சத்திர சார்ந்தான் இருக்கிறாங்க, புதனுடைய சார்ந்தான் இவங்க இருக்கிறாங்க. இருந்த போதிலும் லக்ன ஒரு இயற்கை சுபகிரகத்தினுடைய தொடர்பு, லக்ன சுபருடைய தொடர்பு இவங்களுக்கு நேரடியாக இல்லாததுனால இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கடுமையான கெடுபலன்கள் ஜாதகர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் ராகுவை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பதிவானது உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் ராகு பகவான் ஒவ்வொரு கிரகங்களுடன் இணைந்தால் எந்த மாதிரியான நன்மைகளையும் எந்த மாதிரியான தீமைகளையும் கொடுப்பார் என்பதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.